கற்று கறவை கணங்கள் பல கறந்து கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று சென்று செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமயிலே போதரா சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு ஊரங்கும் பொருளேலோரெம்பவாய். ஆ.
ஏன்னா தூங்குறவாளை எழுப்புற பாசுரமாவே இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். தூக்கம் அப்படின்னு அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானத்திலிருந்து விழித்தால் பகவானை பற்றிய ஞானம் கிடைக்கும். அந்த தூக்கத்தை தான், அஜ்ஞான தூக்கத்தை தான் எழுப்புகிறாள். எழுப்பப்படுபவள் யார் அப்படின்னாக்கா நப்பின்னை. உயர்ந்த குடிபிறப்பு, ஊராரால் கொண்டாடப்படுபவள், அவளை எழுப்புகிறாள். அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னாக்கா, கிருஷ்ணனை அடைவதற்கு நான் நோன்பு நோக்க வேண்டுமா, என்னை அடைவதற்கு கிருஷ்ணன் நோன்பு நோக்கட்டுமே, நோன்பு நோற்று பெறட்டுமே அப்படின்ற ஒரு மனோபாவத்தோட இருக்கலாம். அப்பேற்பட்ட செல்வ பெண்டாட்டி, கோவலதம் பொற்கொடி அப்படின்னு எழுப்பப்படுபவளும் மிக சிறந்த குணங்களை உடையவள். கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து, கன்றுக்குட்டியாகும் வயதே ஆனாலும் பகவானுடைய ஸ்பர்ஷத்தினால கறவை மாடாகிறது. நித்தியசூரிகளும் பகவானுடைய ஸ்பர்ஷத்தினால எப்போதுமே 25 வயசாவே இருக்கிறாளாம். கறவை மாடுகளும் கன்றுகளாக இங்கு விளங்குகிறது. கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து. தசரதனானவன் ராமபிரானை பார்த்து அவனுடைய அழகில் மயங்கி மோகித்து அவனுடைய நடை, அவன் ஆபரணங்கள் அணிந்து கொண்டு அவன் நடையை பார்க்கும் பொழுது தனக்கு வாலிப வயது திரும்புவதாக உணர்கிறானாம். ராமபிரான் அவ்வளவு அழகு.
அகம் புனர்தேவ குமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதமாத்வரஜந்தம் நந்தாமி பஷ்யன்னபி தர்ஷனேன பவாமி திருஷ்டுவாச புனர்மேவ. தேவகுமாரன் என்னுடைய பிள்ளையாக ராமபிரானை நெஞ்சினால் நினைக்கும் போதும் ஆனந்திக்கிறேன். நந்தாமி பஷ்யன்னபி தர்ஷனேன, நெஞ்சால் நினைத்தால் ஆனந்திக்க செய்யும் அவனுடைய ஒரு ஒரு ஸ்வரூபம் என்னை வாலிபனாக்கும் அப்படின்னு தசரதன் சொல்றான். இங்க கறவை மாடுகளும் அப்படிதான், கன்றுகளாக இருக்கிறது. பகவானுடைய கைப்பட்டவுடன் அவை கறவை மாடுகள் ஆகின்றது. கன்றுக்குட்டியை பார்த்தா கிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த உடனே போய் அந்த கன்றுக்குட்டிகளோட இருப்பான். மிகுந்த உகப்பு அவனுக்கு மேய்ப்பதில். திவத்திலும் பசினரை மெய்ப்புவத்தி செங்கனி வாயங்கள் ஆயத்தேவே அப்படின்ற நம்மாழ்வார். கன்று மேய் துணி உகந்த காளாய் அப்படிங்கிறார் திருமங்கை ஆழ்வார். கன்றுகளை மேய்ப்பதில் அவனுக்கு மிக உகப்பு, மேய்க்கின்றான். கணங்கள் பலகரந்து, கன்றுகள் இங்கு மிகுந்து காணப்படுகின்றன. கறவை மாடுகள். பகவானுடைய குணங்களும் பல பல, பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே, பல பலவே ஜோதி வடிவு பண்பெண்ணில், பல பல கண்டுண்டு கேட்டுண்டு மோந்தின்பம், பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்கேயோ அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். பகவானுடைய குணங்கள், பகவத் ரூபகுண நாம விபூதிகள் ஒவ்வொன்றும் பல பல அப்படின்றார் நம்மாழ்வார். பலகரந்து அந்த குணங்களை, பலகரந்து குணங்களை என்னன்னு சொல்றது, அருங்காரியங்களை என்னன்னு சொல்றது. செட்டார் திரளொழிய சென்று செரு செய்யும். பகவானுடைய குணங்கள் எப்படியோ இந்த ஊரில் இருக்கிறவர்களும் அப்பேற்பட்ட குணங்களை உடையவர்கள். இந்த ஊரில் உள்ளவர்கள் சென்று செருக்கு செய்யும்படியான உத்தம வீர லட்சணங்களை உடையதாக இருந்தார்கள். அவர்களுடைய மகளான நப்பின்னை குற்றமன்றில்லாத கோவலதம் பொற்கொடி அவள். குற்றமன்றில்லாத கோவலதம் பொற்கொடின்னு அவளை சொல்லும் பொழுது பகவானையும் சொல்ல வேண்டும். அடியார்களுடன் குற்றங்களை காணாதவன் பகவான். ஒருவன் அனாதிகாலமாக ஆச்சாரங்களை, பிற ஆச்சாரங்களை, கெட்ட ஆச்சாரங்களை உடையவனாக இருந்தாலும், கண்டதையெல்லாம் உண்பவனாக இருந்தாலும், செய்நன்றி மறந்தவனாக இருந்தாலும், நாஸ்திகனாக இருந்தாலும், ஆதிதேவனன் நாராயணனை ஸ்ரத்தையுடன் சரணமடைந்தால் அந்த பரமாத்மாவனுடைய பிரபாவத்தினாலே தோஷமற்றவனாகிறான் அப்படின்னு வேதங்கள் சொல்கின்றன. துராச்சாரோபி சர்வாசி கிருதக்யோ நாஸ்திகப்புரா சமாஷ்ரே யாதாதி தேவம் ஸ்ரத்தையா சரணம் யதி நிர்தோஷம் வித்திதம் ஜந்தும் பிரபாவாத் பரமாத்மனஹ. அப்படிப்பட்ட தோஷங்களை கண்டு அடியார்களுடைய தோஷத்தை காணாதவன் நன்மைகளை 1000 மடங்கு அதிகமாக காண்பவன் பகவான். அவிக்யாதாகி பக்தா நாம கஸ்ஸு கமலேக்ஷனேன, கமலக்கண்ணன் பக்தர்களுடைய குற்றங்களை காணாதவன் பகவான். தன்னடியார் திறத்தகத்த தாமரையாளாகினும் சிறுகுறை மேல் என்னடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்று செய்தார் என்பற் போலும். பெரியாழ்வார் சொல்றார், ஒரு நித்யா நபாயினான பிராட்டி பக்தர்களிடம் தோஷம் சொன்னா அதை மறுத்து நன்று செய்தார் அப்படின்னு சொல்லக்கூடியவன் நாராயணன். அப்பேற்பட்ட நாராயணன், குற்றமன்றில்லாத நாராயணன், குற்றமன்றில்லாத பொற்கொடி, குற்றேவல் அவர் பொற்கொடியார் இங்கிருக்க நப்பின்னை அப்படின்னு கொண்டாடுகிறார்கள் ஆண்டாள் குழாம். கோவலதம் பொற்கொடியே ஜனகானாம் குலே கீர்த்தி ஆயுஷ்யதி மேசுதா அப்படின்னு சொல்லக்கூடியவள், ஜனக வம்சத்திலே என்னுடைய பெண் கீர்த்தியை கொடுக்க போகிறாள் அப்படின்னு ஜனகர் வந்து சீதையை சொன்ன மாதிரி இங்க குற்றமே இல்லாத கோவலதம் பொற்கொடி நீ, அப்பேற்பட்டவள் நீ. புற்றேர்வல் பல்குல் புலமையிலே போதராய் போதராய் உன்னுடைய நடழகை காட்டி எங்களை உயிர்த்தரிக்க பண்ண வேணும் அப்படின்னு யாசிக்கிறார்கள் இங்கு வந்தவர்கள். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்தாச்சு. உனக்கு தோழிகள் இல்லைன்னா உறவுக்காரா அத்தனை பேரும் வந்தாச்சு. நீ எழுந்துக்கணும். நீ முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட மேகத்தை போன்ற நிறத்தையும் அபேட்சையும் எதிர்பாராமல் அருளும் வன்மையும் கொண்ட கிருஷ்ணனை பற்றி நாங்கள் பாடுறோம். சிட்டாதே பேசாதே, கிருஷ்ணகுணங்களை நான் பாடினோம்னா அதை கேட்டுட்டு நீ தூங்குறியா? செல்வ பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருள், நீ எதற்காக உறங்குகிறாய் அப்படின்னு கேட்கிறார். அடியார்கள் குழாங்களை கூட வேண்டும் என்றோ அப்படின்னா அடியார்கள் குழாமோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டும். எற்றுக்குறங்கும் பொருள், உன் பிராரப்யத்தை பார்க்காதே, பாராதே, ஆற்றாமையும் பாராதே, பகவானுடைய போக்கியதையும் பாராதே, நீ தூங்குகிறாய், ஏன் தூங்குகிறாய், எழுந்து வர வேண்டும் அப்படின்னு யாசிக்கிறார்கள் வந்தவர்கள்.